Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்களோட அரசியல் பேச்சுக்கள், சீமானவர்களோட அரசியல் தான் தமிழ்நாட்டு முழுக்க எல்லா இடத்துலையுமே பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சீமானவர்களோட அரசியலானது மிகப்பெரிய ஒரு அரசியல், மிக முக்கியமான ஒரு அரசியலாக தமிழ்நாட்டில் இருக்குது. சீமானவர்கள் பேசுகிறத தான் திமுக பண்ணுது, அதிமுக பண்ணுது, பிஜேபி பண்ணுது, எல்லாரும் சீமானவர்கள் அரசியல் தான். சீமானவர்கள் என்னைக்கு வேலை எடுத்தாரோ, முருகனை பேசினாரோ, இன்னைக்கு வரைக்கும் திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அந்த முருகரை வந்து தூக்கி கொண்டாடுறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீயா நானாவோட நிகழ்ச்சி இப்போ வந்து நடக்குது. அதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக கார்த்திகேய செல்வன் வந்து கலந்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. தமிழ் பேசணும்னு பேசுகிறவங்களும் ஆங்கிலம் பேசணும்னு பேசுகிறவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. எனவே வந்து இந்த நிகழ்ச்சியோட ப்ரோமோ ஒன்று வந்திருந்தது. அந்த ப்ரோமோவில் கார்த்திகேய செல்வன் பேசுனது ரொம்ப வந்து இம்ப்ரெசிவாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் கார்த்திகேய செல்வன் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி கம்பெனியில் நான் போய் எங்கே இங்கிலீஷில் பேசணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஆனால் அதுக்கு வந்து கார்த்திகேய செல்வன் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை யாரும் போய் ஐடி ஃபீல்டில் போயிட்டு இங்கிலீஷில் பேச சொல்லல, ஆனால் அன்றாட வாழ்க்கையில் தமிழில் அதிகமாக பேசுங்களேன், தமிழை வழங்க அப்படின்ற விஷயங்களை வந்து கார்த்திகேய செல்வன் சொன்னதுக்கு கோபிநாத் அவர்களே கைத்தட்டிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியோட டாபிக் ஆனது ஃபுல் அண்ட் ஃபுல் சீமான் அவர்களை பற்றினது, சீமான் அவர்களோட அரசியலை பற்றினது. ஏன்னா சீமான் அவர்கள் தான் தமிழை வந்து எல்லா இடத்துலையும் பேசணும்னு சொல்லுவார், தமிழ் அழிந்து போகக்கூடாதுன்னு பேசுவார். ஏன்னா சீமான் அவர்கள் ஒரு மேடை பேச்சு பேசுறாருன்னா அதுல தமிழ் தான் வரும் ஃபுல்லாவே. ஆங்கிலம் கலக்காம தமிழ் பேசக்கூடிய ஒரே ஒரு நபர் வந்து சீமான் அவர்கள் தான். நம்ம எல்லாருமே கஷ்டப்படுவோம், ஆனால் சீமான் அவர்கள் தம்பிகள்லாம் அழகா சுத்த தமிழ்ல பேசிட்டு போயிடுவாங்க, அதுல ஆங்கிலமே கலக்காது அப்படின்றது ஒன்று இருக்கு. இப்போ நான் பேசும்போது எத்தனை ஆங்கில வார்த்தைகள் வருதுன்னு பாருங்க. ஆனால் சீமான் அவர்களோ சீமான் தம்பிகள் அவர்களோ பேசும்போது ஒரு ஆங்கில வார்த்தை கூட வராது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே சீமான் அவர்களோட பேச்சு தான் இந்த நிகழ்ச்சியோட தலைப்பாகவும் இருந்துட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.